கோவையில் வருகின்ற பத்தாம் தேதி பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் உரிமைக்கான கூட்டமைப்பின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பாக வலைத்தள அறிமுக விழா மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. கோவை பந்தயசாலை பகுதியில் இன்று பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பின் தலைவர் ரத்தின சபாபதி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் பேசுகையில், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பானது கோவையில் பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களின் பாதுகாப்பு, முன்னேற்றம் ஆகிய இரு கொள்கைகளை கொண்டு மூன்று ஆண்டுகள் நிறைவு பெற்றது. இந்த மூன்று ஆண்டுகளில் பல்வேறு போராட்டங்களை செய்து பல்வேறு நிபந்தனைகளில் வெற்றி கண்டுள்ளதாகவும், இந்த நிலையில் இளையோர் மாணவ மாணவியர்களை மையப்படுத்தி அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்த பல்வேறு வழிகாட்டும் நிகழ்ச்சிகளை எளிதில் அவர்களுக்கு தெரிவிக்கும் வகையில் வருகின்ற பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் திருமண அரங்கில் இளையோர் பொக்கிஷம் என்ற வலைத்தள பக்கத்தை துவங்க உள்ளதாகவும், இதனை அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் பாலகுருசாமி, தென்னிந்திய பஞ்சாலைகள் சங்க தலைவர் டாக்டர் சுந்தர்ராமன், முன்னாள் காவல் அதிகாரி கலியமூர்த்தி, சக்தி மசாலா குழும இயக்குநர் சாந்தி துரைசாமி, அரோமா பொன்னுசாமி ஆகியோர் துவக்கி வைக்க உள்ளதாக தெரிவித்தார். மேலும் அனைத்து கூட்டுக்குழு உறுப்பினர்கள் இணைந்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஓபிசி சமுதாயங்களின் நிலைப்பாடு குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இளையோர் விழிப்புணர்வு பிரச்சாரக் குழு துவக்க விழா மற்றும் அதற்கான வாகனங்கள் அர்ப்பணிக்கும் விழா நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது என்று தெரிவித்தார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது இந்த அமைப்பின் துணைத் தலைவர் வெள்ளியங்கிரி, யாதவர் சமூக உயர்மட்ட குழு உறுப்பினர் வேலுச்சாமி யாதவ் மற்றும் முருகராஜ் குணசேகரன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். நான் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பு தலைவர் பேசுகிறேன். என்னுடன் இந்த அமைப்பின் உபத்தலைவர், செயலர் மற்றும் கூட்டு நடவடிக்கை குழு உறுப்பினர்கள் ஆகியோர் உள்ளனர். பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பு எஸ்எஃப்ஆர்பிசி எனப்படும் இந்த அமைப்பு ஆரம்பித்து மூன்று ஆண்டுகள் முடிந்துவிட்டன. அந்த மூன்றாவது ஆண்டு முடிந்து நான்காவது ஆண்டு தொடரும் இந்த நேரத்தில் எங்களது அமைப்பு இளைஞர்களுக்காக முழுக்க முழுக்க அவர்களின் முன்னேற்றத்திற்காக இந்த ஆண்டு முழுவதும் செயல்பட முடிவு செய்துள்ளோம். அதில் வரும் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரை மணிக்கு மேல் கோவை அவினாசி ரோடில் உள்ள சுகுணா கல்யாண மண்டபத்தில் இளைஞர்களின் பொக்கிஷம், ட்ரெஷர் ஆஃப் யூத் என்ற பல அடுக்கு கொண்ட ஒரு வலைத்தளத்தை ஏவ இருக்கிறோம். இந்த வலைத்தளம் குழந்தை முதல் ஆராய்ச்சி படிப்பு முடியும் வரை, அதேபோல் அரசு நிர்வாகங்களில் பணிகளை பெறுவது, இவை எப்படி குழந்தைகள் முதல் ஒரு பிரைமரி ஸ்கூல்ல என்ன சப்ஜெக்ட் படிக்கணும், எந்த மாதிரி ஸ்கூலை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதுல இருந்து எலிட் இன்ஸ்டிடியூஷன், ஐஐடி, ஐஐஎம் இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன், ரிசர்ச் இன்ஸ்டிடியூஷன்ல எப்படி படிக்கணும், அதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், என்ன அதற்கு உண்டான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாம் இருக்கு, அந்த படிப்புகளை எல்லாம் படிச்சா அவங்களோட ஃபியூச்சர்ல எப்படி பயன்படும், இந்த மாதிரி பல்வேறு தகவல்கள். அதே மாதிரி அரசு எப்படி பிசி ஓபிசி என்று பகுத்துள்ளது, அதுக்கு என்னென்ன கன்செஷன்ஸ் இருக்குது, இப்படி ஆயிரக்கணக்கான மிக முக்கிய தகவல்கள் அடங்கிய வலைத்தளம். இந்த வலைத்தளத்தை பெங்களூரை சேர்ந்த கேஎஸ்வி என்ற கம்பெனி வடிவமைத்துள்ளது. இந்த நிகழ்வில் முன்னாள் அண்ணா யூனிவர்சிட்டி இரண்டு மூன்று நாட்களுக்கு முன் தாய்லாந்தில் கணினியில் மகத்துவம் பெற்ற ஒரு கல்வியாளர் என்று அவார்டு கொடுக்கப்பட்ட முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் பாலகுருசாமி, அதோடு அவர் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்ந்தெடுக்கும் யூபிஎஸ்சியின் மெம்பராக இருந்தவர். தற்போது உத்தரகாண்ட் ஆளுநரின் ஆலோசகராக உள்ளார். அவரும் தென்னிந்திய மில் அதிபர்கள் சங்க தலைவர் திரு சுந்தர்ராமன், உயர் காவல் அதிகாரி சிறந்த மேடை பேச்சாளர் திரு கலியமூர்த்தி மற்றும் சக்தி மசாலா நிறுவனங்களின் இயக்குனர் திருமதி சாந்தி துரைசாமி, அரோமா குழும உறுப்பினர் மற்றும் தலைவர் திரு பொன்னுசாமி ஆகியோர் கலந்து கொள்கிறார்கள். அன்றே களத்தில் சென்று கிராமம் கிராமமாக, நகரம் நகரமாக களத்தில் சென்று இளைஞர்களுக்கு பல்வேறு வழிகாட்டுதல்களை நல்குவதற்காக பட்டதாரி இளைஞர்கள் பதினைந்து பேரையும் மூன்று வாகனங்களையும் இந்த சேவைக்காக எங்களது அமைப்பு அர்ப்பணிக்கிறது.